ஐயையோ, இது தெரியாமல் போச்சுங்களே உங்களுக்கு. தொலைஞ்சி போன ஆர்சி புக்கை driving licence, PAN card, voter ID இதில் ஒரு நிமிஷம் நம்ம எடுத்துக்கலாங்க. தொடர்பு கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் எந்த மாதிரி இந்த மாதிரி தாங்க, இந்த மாதிரி PDF அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் பிவிஎஸ் கடை போட்டு சாஃப்ட் காப்பி நான் கொடுத்துருவேன். Driving licence number, date of birth இருந்தால் போதுங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto, எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அந்த ஆர்சி புத்தகத்தை எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் கவலைப்படவே தேவை கிடையாதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். எந்த நண்பர்களும் வந்து நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. ஓகேங்களா? கண்டிப்பாக நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள். ஓகே, தகவல் கரெக்டாக இருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஓகே, இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.